அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, +2 கெமிஸ்ட்ரி ப்ராக்டிகல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வேதியியல் செய்முறையில் இரண்டு வகைகள் இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு வகுப்பில் பார்த்துருக்கோம். என்னென்ன அப்படின்னா, ஒன்று பருமநிலை பகுப்பாய்வு, அதை ஷார்ட்டாக பருமநிலை பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பண்பறி பகுப்பாய்வு, இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ், குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைகள் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் வகையை வந்து ஏற்கனவே ஒரு ப்ராக்டிகல் செஷனாக நம்ம பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் வகை என்ன அப்படின்னா குவான்டிடேட்டிவ் அனாலிசிஸ், பருமநிலை பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லிட்டு பியூரெட்டெல்லாம் நம்ம எப்படி ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்ற அந்த மெத்தட் எல்லாத்தையும் இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்து 5 எக்ஸ்பெரிமெண்ட்டுடைய கால்குலேஷன் வரைக்கும் நான் உங்களுக்கு போன வகுப்புல சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி இரண்டாவது வகையாக இருக்கின்ற பண்பறி பகுப்பாய்வு, அதாவது கரிம பண்பறி பகுப்பாய்வு, ஆர்கானிக் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸை பற்றி இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த ரெண்டு வார்த்தை என்ன சார் வித்தியாசம்? Quantitative, qualitative. அந்த வகுப்புல நான் சொல்லியிருக்கேன். குவான்டிடேட்டிவ் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு அதுல கரைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அது குவான்டிடேட்டிவ். குவாலிட்டேட்டிவ்னா அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது குவாலிட்டேட்டிவ். அதாவது இந்த வார்த்தையிலே அர்த்தம் அடங்கி பாருங்க, பண்பறி பகுப்பாய்வு, பண்பை அறியும் பகுப்பாய்வு. பருமனறி அப்படின்னா பருமனை அறியும் பகுப்பாய்வு. அப்போ உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு சாம்பிள் பாக்ஸ்ல சாம்பிள், ஒரு ஆர்கானிக் சாம்பிள் கொடுத்துட்டு இது என்னன்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அது ஆர்கானிக் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ், அதாவது கரிம பண்பறி பகுப்பாய்வு. இன்னொன்று இருக்கு, அதாவது இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் பாட்டில்ல உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை வந்து கொடுத்துட்டு இதுல எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் சொல்யூட் வந்து கரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்டாங்கன்னா அது வந்து குவான்டிடேட்டிவ்ல வந்து போயிடும். அதாவது பருமன் அறியும் பகுப்பாய்வுல போயிடும். அந்த பருமன் அறியும் பகுப்பாய்வை பற்றி தெளிவா நம்ம போன வகுப்புல போன ஒரு செஷன்ல நம்ம சொல்லிடுறோம். சரியா? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்கையும் நான் கொடுக்குறேன், வேணும்னா அதையும் நீங்க பாருங்க. இன்னைக்கு வகுப்புல நான் பார்க்க போறது ஆர்கானிக் குவாலிட்டி அனாலிசிஸ். மொத்தம் நமக்கு 10 ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் வந்து இருக்கு ப்ராக்டிக்கல்ல. அந்த 10 லிஸ்ட் தான் இங்க நீங்க பாக்குறீங்க. ஒன்று வந்து பென்சால்டிஹைட், இன்னொன்று சின்னமால்டிஹைட், மூணாவது அசிட்டோஃபீனோன், நாலாவது பென்சோஃபீனோன், அஞ்சாவது பென்சாயிக் ஆசிட், ஆறாவது சின்னமிக் ஆசிட், ஏழாவது யூரியா, எட்டாவது குளுக்கோஸ், ஒன்பதாவது அனிலின், 10வது சாலிசிலிக் ஆசிட். இந்த 10 ஆர்கானிக் சாம்பிள் வந்து இருக்கு. இந்த 10 ஆர்கானிக் காம்பவுண்ட்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது மேபி இது மாதிரி சாம்பிள் பாக்ஸ்ல கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு டெஸ்ட் டியூப்ல வந்து கொடுத்துருவாங்க. லிக்விடா இருந்தால் டெஸ்ட் டியூப்ல வந்து உங்களுக்கு கொடுக்கலாம். அது வந்து சாலிட் சப்ஸ்டன்ஸா இருக்கின்ற பட்சத்துல இது மாதிரி ஒரு சாம்பிள் பாக்ஸ்ல கொடுப்பாங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அது என்னன்றதை கண்டுபிடிச்சி ரிசல்ட் வந்து எழுதணும். இந்த 10ல எதை கொடுத்துருக்காங்க, இந்த 10 காம்பவுண்ட்ல உங்களுக்கு எதை ப்ராக்டிக்கல பப்ளிக் ப்ராக்டிக்கல கொடுத்துருக்காங்கன்றத நீங்க டெஸ்ட் பண்ணி நீங்க வந்து எழுதணும். ஸோ அதுதான் வந்து இந்த ஆர்கானிக் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ், கரிம பண்பறி பகுப்பாய்வு. சரியா? இன்னைக்கு கிளாஸ்ல நான் உங்களுக்கு முதல்ல இந்த ஒரு 10 காம்பவுண்ட்ல என்ன காம்பவுண்ட் உங்களுக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ அதுக்கு எப்படி ப்ரொசீஜர் எழுதுது அப்படின்றத பத்தி நான் சொல்ல போறேன். என்ன சார் டெஸ்டே பண்ணல, அதுக்கப்புறம் எப்படி ப்ரொசீஜர் எழுதுறதை பத்தி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இப்போ பள்ளிகளுடைய திறப்பு வந்து தள்ளி போயிட்டு இருக்க சூழ்நிலையால முதல்ல வந்து அப்சர்வேஷன்ல நீங்க எழுதிட்டீங்கன்னா, ரெக்கார்ட்ல எழுதிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க வந்து ப்ராக்டிகல் செய்யறதுக்கும் தியரியில கான்சன்ட்ரேட் பண்றதுக்கும் வசதியா இருக்கும்ன்றதால முதல்ல எப்படி எழுதுறது அப்படின்றத நான் சொல்லி கொடுத்துறேன். உங்க அப்சர்வேஷன்லையும் பிளஸ் உங்க ரெக்கார்ட்லையும் இந்த 10 ஆர்கானிக் காம்பவுண்டுக்கு எப்படி ப்ரொசீஜர் எழுதணும் அப்படின்றத நான் சொல்லி கொடுத்துறேன். அதுக்கான ஒரு மெத்தட் தான் இப்போ நீங்க போர்டில் வந்து பாக்குறீங்க. ஸோ அப்போ இந்த கிளாஸ்ல நான் எந்த டெஸ்ட்டுமே உங்களுக்கு செய்ய போறது இல்லை, எந்த டெஸ்ட்டுமே செஞ்சு காமிக்க போறது இல்லை. ஆனால் கொடுத்துருக்க ஆர்கானிக் காம்பவுண்டுக்கு எப்படி ப்ரொசீஜர் எழுதுறது அப்படின்றத தான் இந்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லித் தர போறேன். அடுத்த வகுப்புல உங்களுக்கு வந்து எப்படி அந்த டெஸ்ட்லாம் செய்யலாம், என்னென்ன ஷார்ட்கட் மெத்தட் இருக்கு அப்படின்றத நான் தெளிவாக சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம பார்க்க போகிறது, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா என்னென்ன டெஸ்ட் இருக்கு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த 10 ஆர்கானிக் காம்பவுண்ட்ல என்ன உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 டெஸ்ட்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மணம், இங்கிலீஷ்ல வந்து ஆர்டர். அந்த ஸ்மெல் எப்படி இருக்கு, அந்த கொடுத்துருக்க ஆர்கானிக் காம்பவுண்டோட ஸ்மெல் எப்படி இருக்கு அப்படின்றத வச்சு நீங்க கொஞ்சம் கெஸ் பண்ணலாம். அந்த 10ல எதுன்றதை கெஸ் பண்ணலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லிட்மஸ் தாள் சோதனை, லிட்மஸ் பேப்பர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மூன்றாவது சோடியம் பைகார்பனேட்டுடன் வினை, ஆக்ஷன் வித் சோடியம் பைகார்பனேட். நாலாவது போஷ் வினைப்பொருளுடன், போஷ் ரியேஜென்ட்னு ஒன்று இருக்கு, அது கூட என்னென்ன மாதிரியான ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றத வச்சு நம்ம என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு, என்னென்ன வந்து ஆர்கானிக் காம்பவுண்ட் இருக்குது டெஸ்ட் பண்ணலாம். அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா அடர் H2SO4 சோதனை, அது கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபூரிக் ஆசிட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சாரிங் டெஸ்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆறாவது எரிதல் சோதனை, இங்கிலீஷ் வந்து இக்னிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாவது புரோமின் வாட்டர், அதாவது புரோமின் நீருடன் சோதனை, டெஸ்ட் வித் புரோமின் வாட்டர். எட்டாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா KMnO4 கரைசல் சோதனை, டெஸ்ட் வித் KMnO4 solution. இந்த 8 டெஸ்ட்டுமே எல்லாத்துக்கும் காமன். 10 ஆர்கானிக் காம்பவுண்டுக்குமே இந்த 8 டெஸ்டையும் நீங்க அப்சர்வேஷன்லையும் ரெக்கார்ட் நோட்லையும் எழுதி ஆகணும். செய்யும் போது 8த்தையும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. அதான் நமக்கு அடுத்த வகுப்புல நான் சொல்றேன்னு சொல்லிட்டேன் இல்லையா. செய்யறதை பத்தி நம்ம பிறகு பார்க்கலாம். தெளிவா நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஃபங்க்ஷனல் குரூப்பையும் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கிறது நான் அப்புறம் சொல்றேன். இப்போ எப்படி எழுதுறது அப்படின்றதுக்கான ஒரு மெத்தட் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 8 டெஸ்டையுமே நீங்க கம்பல்சரி எழுதணும். அது இல்லாம 2 டெஸ்ட் வந்து நீங்க எழுத போறீங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா வினை செயல் தொகுதி சோதனை, functional group test for functional group அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல ஒரு சிலதுக்கு 2 2 டெஸ்ட் எழுதாம இருக்கும், ஒரு சிலதுக்கு ஒவ்வொரு டெஸ்ட் எழுதாம இருக்கும். டெஸ்ட்னா சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, அப்போ அது தவிர அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரிசல்ட் எழுதுவீங்க. ரிசல்ட் வந்து 3 லைன்ல வந்து இருக்கும்.
அந்த ரிசல்ட் 3 லைன்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கா இது ரெண்டுல எல்லாம் ஒன்று எழுதுவீங்க. உங்களுக்கு கொடுத்துருக்க காம்பவுண்ட் அலிஃபேட்டிக்ல வருதா இல்லை அரோமேட்டிக்ல வருதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அடுத்தது வந்து அது நிறைவுற்றதா நிறைவுறாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கடைசியா வினைசேர் தொகுதி என்ன இருக்கு. இந்த 3 ரிசல்ட், இந்த 3 வந்து ரிசல்ட். ஓகேவா? இந்த டெஸ்ட் நம்பர் 1ல இருந்து ஆரம்பிச்சு 8க்கு கீழே ஒரு வினைசேர் தொகுதி சோதனை பார்த்தீங்கன்னா அது வரை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அப்சர்வேஷன்ல ரெக்கார்ட்ல நீங்க எழுத வேண்டியது. ரிசல்ட் தான் எழுதணும். ரிசல்ட் மட்டும் ஏன் உங்களுக்கு தனியாக சொன்னேன் அப்படின்னா இதுதான் மெயின். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜரை எழுத வந்து ஆரம்பிக்கணும். சரியா? ஓகே. அப்ப இது வரைக்கும் என்ன நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஆர்கானிக் குவாலிட்டேட்டிவ் அனாலிசிஸ்னா என்ன, கரிம பண்பறி பகுப்பாய்வுனா என்னன்ற அறிமுகத்தை சொல்லிட்டு மொத்தம் 10 கரிம சேர்மங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் நான் சொல்லியிருக்கேன். 8 டெஸ்ட்டும் பிளஸ் வந்து வினைசேர் தொகுதிக்கு ஒரு 2 டெஸ்ட் அல்லது ஒரு டெஸ்ட்டும் ரிசல்ட்டும் எப்படி எழுதணும் அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சரியா? அடுத்த பார்க்க நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ஒவ்வொரு காம்பவுண்டுக்கும் என்னென்ன ரிசல்ட் வருது, அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன டெஸ்ட் வந்து எழுத போறோம் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம். சரியா? ஓகே. இப்போ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் இந்த 3 பாயிண்ட் முதல்ல நான் உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சிடறேன். அதுக்கப்புறமா இந்த டெஸ்ட்டுக்கு வரேன். ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா இந்த காம்பவுண்ட் சம்பந்தமா 3 விஷயங்களை நீங்க ரிசல்ட்ல வந்து எழுதணும். இதை டெஸ்ட் பண்ணி உங்க ரெக்கார்ட் நோட்ல அல்லது ப்ரொசீஜர்ல எழுதி நீங்க 3 விதமான ரிசல்ட் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த காம்பவுண்ட் அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கா அப்படின்ற ரிசல்ட் வந்து கொடுக்கணும். இது என்ன சார் அலிஃபேட்டிக் அரோமேட்டிக் அப்படின்னு நீங்க கேட்கலாம். 11th நீங்க படிச்சிருப்பீங்க. அதாவது ஆர்கானிக் காம்பவுண்டை 2 டைப்பா பிரிக்கலாம். ஒன்று அலிஃபேட்டிக், இன்னொன்று வந்து அரோமேட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிளா உங்களுக்கு புரியுதான்னு சொல்றேன். பென்சின் ரிங் இருக்கு இல்லையா, பென்சின் ரிங் இப்படிதான் நீங்க போட்டிருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? இப்படி போட்டு இப்படி உள்ள ஒரு ரவுண்ட் போட்டிருப்பீங்க, பென்சின் ரிங். இதுக்கு வந்து C6H5 அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். C6H5 அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வந்து போயிட்டு இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு பென்சின் ரிங் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை வந்து அரோமேட்டிக்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அரோமேட்டிக். 4n + 2 pi electrons அப்படின்னா நீங்க பிளஸ் ஒன்ல படிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு தேவைன்னா நான் சொல்ல, சிம்பிளா வந்து ஒரு பென்சின் ரிங் ஒரு C6H5 குரூப்போ இருந்துச்சு அப்படின்னா அது அரோமேட்டிக்ல வரும். அது இல்லை அப்படின்னா அலிஃபேட்டிக். இதை நீங்க உங்களுக்கு கொடுத்துருக்க காம்பவுண்டுக்கு கண்டிப்பா எழுதணும். ரெண்டுத்தையும் எழுதி வச்சு கூட கண்டிப்பா ஏதாவது ஒன்று தான் இருக்கும். மேபி இந்த காம்பவுண்ட் வந்து அலிஃபேட்டிக்கா இருக்கலாம், இல்லைன்னா அரோமேட்டிக்கா இருக்கலாம். அந்த லிஸ்ட் தான் அப்படியே நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா எழுதி பாருங்க. இப்போ பென்சால்டிஹைட் வந்து பாத்தீங்கன்னா அரோமேட்டிக், அதே மாதிரி சின்னமால்டிஹைட் வந்து பாத்தீங்கன்னா aromatic, acetophenone aromatic, benzophenone aromatic, benzaldehyde, benzoic acid aromatic, cinnamic acid aromatic, urea aliphatic. Urea வந்து அலிஃபேட்டிக், ஏன்னா அதுல C6H5 குரூப்லாம் இருக்காது. யூரியாவோட மாலிகுலர் ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? என்ன மாலிகுலர் ஃபார்முலா தெரியுமா?
H2N C double bond O NH2. So இதுதான் வந்து யூரியாவுடைய மாலிகுலர் ஃபார்முலா. அதில் வந்து பென்சின் ரிங் C6H5 எல்லாம் அதெல்லாம் கிடையாது. அதனால தான் அது அலிஃபேட்டிக் வரும். Okay, aliphatic. Glucose நீங்க நல்லா வந்து படிக்க போறீங்க. 14th lesson வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. உயிர் வேதி மூலக்கூறுகளை பார்த்தீங்கன்னா அதனுடைய எப்படி அந்த வடிவமானது நிர்ணயிக்கப்படுது அப்படின்ற தகவல் கொடுத்துருப்பாங்க. அது வந்து அலிஃபேட்டிக், ரைட்டா? அனிலின் வந்து பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக், சாலிசிலிக் ஆசிட் வந்து அரோமேட்டிக். அப்போ இதே நீங்க ஒரு கெஸ் பண்றீங்க, 10 காம்பவுண்ட்ல 2 மட்டும் தான் அலிஃபேட்டிக், மற்றது எல்லாமே என்னது? அரோமேட்டிக். அந்த 2 அலிஃபேட்டிக் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு யூரியா, இன்னொன்னு குளுக்கோஸ். இது ரெண்டு மட்டும் தான் அலிஃபேட்டிக், மற்றது எல்லாமே அரோமேட்டிக். சரி, இது புரிஞ்சுச்சா? நீங்க ரிசல்ட்ல ரெண்டாவது கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பாயிண்ட், அது நிறைவுற்ற சேர்மமா நிறைவுறாத சேர்மமா, சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடா? உங்களுக்கு கொடுத்துருக்க சாம்பிள், ஆர்கானிக் சாம்பிள் வந்து சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடா அப்படின்றத நீங்க சொல்லணும். இது என்ன சார் சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட்? சிம்பிளா சொல்லணுமா, நான் தேரிக்கெல்லாம் ரொம்ப போல. அந்த காம்பவுண்ட்ல டபுள் பாண்டோ இல்ல ட்ரிபிள் பாண்டோ இருந்துச்சு அப்படின்னா இது என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அன்சேச்சுரேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல நிறைவுறாத சேர்மங்கள்னு பேரு. அப்ப நிறைவுற்ற சேர்மம்னா என்ன சார்? சேச்சுரேட்டட்னா என்ன அப்படின்னா carbon single bond, carbon carbon single bond இருந்துச்சு அப்படின்னா அது சேச்சுரேட்டட்னு சொல்லுவாங்க. சிம்பிளா நான் சொல்லிடுறேன், தேடிலாம் ரொம்பலாம் போகல. டபுள் பாண்டோ ட்ரிபிள் பாண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து அன்சேச்சுரேட்டட், நிறைவுறாத சேர்மம். சிங்கிள் பாண்ட் இருந்தா அது சேச்சுரேட்டட். உங்களுக்கு கொடுத்திருக்க அந்த 10 காம்பவுண்ட்ல அது சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடான்றதை நீங்க ரிசல்ட் வந்து மென்ஷன் பண்ணி காமிக்கணும். ஓகேவா? அப்படியே இதே நான் இன்னொரு சொல்லிட்டுமா, பென்சால்டிஹைட் வந்து சேச்சுரேட்டடா அன்சேச்சுரேட்டடா பாத்தீங்கன்னா அது வந்து சேச்சுரேட்டட், நிறைவுற்றது. சின்னமால்டிஹைட் வந்து பாத்தீங்கன்னா நிறைவுறாதது, அன்சேச்சுரேட்டட். அசிடோபீனோன் நிறைவுற்றது, பென்சோபீனோன் நிறைவுற்றது, பென்சாயிக் ஆசிட் நிறைவுற்றது. நிறைவுற்றதுனா தமிழ் இங்கிலீஷ்ல வந்து சேச்சுரேட்டட். சின்னமிக் ஆசிட் நிறைவுறாதது, அன்சேச்சுரேட்டட். யூரியா நிறைவுற்றது. உடனே நீங்க சொல்லலாம், சார் யூரியாவுடைய மாலிகுலர் ஃபார்முலால இங்க டபுள் பாண்ட் இருக்கு, அது எப்படி நீங்க நிறைவுற்றது அப்படின்னு சொல்றீங்க? சரியா? அது நல்ல கேள்விதான். நம்ம சொல்லும் போதே கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்னு சொல்லியிருக்கோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா கார்பன் ஆக்சிஜன் டபுள் பாண்ட் இருக்கு. ஓகே, இன்னொரு கேள்வியும் வரும், சார் அப்போ வந்து நீங்க பென்சாயிக் ஆசிட் வந்து பாத்தீங்கன்னா நிறைவுற்றதுன்னு போறீங்க, பென்சாயிக் ஆசிட்ல C6H5 group இருக்கு. C6H5 பாத்தீங்கன்னா நீங்க பென்சின் ரிங்க வந்து எழுதி பாத்தீங்கன்னா இங்க டபுள் பாண்ட் இருக்குமே, அப்ப அதெல்லாம் வராது அப்படின்னா அதெல்லாம் வராது. நான் உங்களை ரொம்ப குழப்பம் இல்லை, சிம்பிளா இதை மட்டும் முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க, அதுக்கப்புறமா நம்ம பிறகு பார்க்கலாம். ரைட்டா? அப்போ என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா சின்னமிக் ஆசிட் வந்து நிறைவுறாதது, யூரியா நிறைவுற்றது சேச்சுரேட்டட், குளுக்கோஸ் நிறைவுற்றது சேச்சுரேட்டட், அனிலினும் நிறைவுற்றது, சாலிசிலிக் அமிலமும் நிறைவுற்றது. அப்ப எதுதான் நிறைவுறாதது அப்படின்னு பாருங்க. இந்த 10ல சின்னமிக் ஆசிட் நிறைவுறாதது.
ரைட்டா? சின்னமிக் அமிலம் நிறைவுறாதது, அன்சாச்சுரேட்டட். அதுக்கப்புறம் சின்னமால்டிஹைட் நிறைவுறாதது. சின்னமா சின்னமா அப்படின்னு சொல்லிட்டு வருதா? சின்னம்மா நீங்க வேற யாரும் நினைச்சுக்க போறீங்க. சின்னமால்டிஹைட் அப்படின்றதுடைய ஷார்ட் ஃபார்ம் நான் சொல்லியிருக்கேன். அப்ப சின்னமால்டிஹைடும் சின்னமிக் ஆசிட் மட்டும் பாத்தீங்கன்னா நிறைவுறாதது, அன்சாச்சுரேட்டட் லிஸ்ட் வருது. மற்றது எல்லாமே சேச்சுரேட்டட். ஓகே, ரிசல்ட்ல 3 பாயிண்ட்ல 2 பாயிண்ட் பத்தி சொல்லிட்டேன். ஒன்னு அலிஃபேட்டிக்கா அரோமேட்டிக்கான்றத சொல்லிட்டேன். இன்னொன்னு சேச்சுரேட்டடா அன்சாச்சுரேட்டடா அப்படின்றத பத்தி நான் சொல்லிட்டேன். இந்த 10 காம்பவுண்ட்ல அலிஃபேட்டிக் ரெண்டே ரெண்டு தான், ஒன்னு யூரியா, இன்னொன்னு குளுக்கோஸ். இந்த 10 காம்பவுண்ட்ல ரெண்டே ரெண்டு தான் அன்சாச்சுரேட்டட். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சின்னமால்டிஹைட் நிறைவுறாதது, சின்னமிக் அமிலம் வந்து நிறைவுறாதது. இது புரிஞ்சிச்சா? மூணாவது என்ன ரிசல்ட் அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆர்கானிக் சாம்பிள்ல என்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு, வினைசெயல் தொகுதி என்ன இருக்குன்றதை நீங்க கண்டிப்பா குறிப்பிடணும். இதுக்காக தான் அந்த ஆர்கானிக் அனாலிசிஸே நம்ம புக்ல வந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். +2 ப்ராக்டிகல்ல வினைசெயல் தொகுதி அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கரிம சேர்மத்தினுடைய பண்பிற்கு காரணமாக இருக்கின்ற தொகுதி தான் வினைசெயல் தொகுதி அப்படின்றத நீங்க +1லயே படிச்சிருக்கீங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்கிட்ட ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் வச்சுக்கோங்களேன், இது வந்து ஏதோ ஒரு ஸ்மெல் வருது, ஒரு வெடியுடைய ஸ்மெல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்மெல்லுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் வந்து உள்ள காரணமா இருக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வினைசெயல் தொகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம், ஃபங்க்ஷனல் குரூப்னு நம்ம சொல்றோம். ஓகே, 10 ஆர்கானிக் காம்பவுண்ட்லையுமே என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்றத நீங்க முதல்லயே தெரிஞ்சுக்கிட்டாதான் உள்ள வந்து டெஸ்ட்டை வந்து நம்ம எழுத முடியும். சரியா? ஸோ அப்படியே அதையும் சொல்லி பாருங்க. பென்சால்டிஹைட் ஆல்டிஹைட் ஃபங்க்ஷனல் குரூப் வந்து இருக்கு. சின்ன ஆல்டிஹைட் இதுலயே ஆல்டிஹைட்னு வருது. அப்ப ஆல்டிஹைட் வினைசெயல் தொகுதியாக இருக்கின்றது. அசிட்டோபீனோன், அசிட்டோபீனோன்ல கீட்டோன் இருக்கு. அந்த ONE own அப்படின்னு வச்சா கீட்டோன் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். நீங்க பிளஸ் ஒன்ல படிச்சிருக்கீங்க. பென்சோபீனோன் கீட்டோன். அப்ப 2 ஆல்டிஹைடு 2 கீட்டோன் வினைசெயல் தொகுதி. அடுத்தது பென்சாயிக் அமிலம், அதுலயே ஆசிட் வந்துச்சு, கண்டிப்பா அது கார்பாக்சிலிக் அமிலம், COOH ன்னு சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? ரைட்டா? ஆல்டிஹைட்னா CHO, aldehyde CHO, கீட்டோன்னா C double bond O வரும். ரைட்டா? அதே மாதிரி கீட்டோன்னா C double bond O, carboxylic ஆசிட்னா COOH, carboxylic acid COOH. இதெல்லாம் நீங்க பிளஸ் ஒன்ல படிச்சிருப்பீங்க. ரைட்டா? யூரியால டைஅமைடு பாண்ட் வந்து இருக்கு, CONH, CONH, CONH அப்படின்றது டைஅமைடு ஃபங்க்ஷனல் குரூப் யூரியா. குளுக்கோஸ்ல என்ன இருக்குன்னு தெரியும், ஆல்டிஹைட். நீங்க அதை வந்து 14th லெசன்ல தெளிவா படிப்பீங்க. அனிலின்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னா அமீன், NH2 functional group வந்து இருக்கு. சாலிசிலிக் ஆசிட்ல கார்பாக்சிலிக் ஆசிடும் இருக்கு, அதுக்கப்புறம் ஃபீனாலிக் ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு. ஃபீனாலிக் ஃபங்க்ஷனல் குரூப்னா C6H5OH. அப்போ இந்த ஃபங்க்ஷனல் குரூப்பை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதான் கண்டிப்பா அதுக்கப்புறம் டெஸ்ட் வந்து நம்ம எழுதுறதை வந்து ஈஸியா எழுத முடியும். ப்ரொசீஜர் வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். ரைட்டா? அப்போ இது வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா 10 ஆர்கானிக் சாம்பிள்ஸ்லையும் 10 ஆர்கானிக் காம்பவுண்ட்லையும் அலிஃபேட்டிக் அரோமேட்டிக் என்னென்ன, சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் தமிழ்ல நிறைவுற்றது நிறைவுறாதது எப்படி அப்படின்றதையும் ஒவ்வொரு ஆர்கானிக் காம்பவுண்ட்லையும் என்னென்ன வினைசேர் தொகுதி இருக்குன்றதையும் நான் சொல்லிட்டேன். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல போறது என்ன அப்படின்னா, இந்த மூணு பாயிண்டை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம அப்சர்வேஷன் எழுதுறது, ரெக்கார்டு எப்படி எழுதுறது, இந்த 10 காம்பவுண்டுக்கும் நம்ம ரெக்கார்டு எப்படி எழுதுறது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சரியா?